omshanti. B K Suraj Bahi அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நமது முகம் மற்றும் நடவடிக்கைகள் தேவகுலத்தின் ஆத்மாக்களை அருகாமையில் கொண்டு வருகின்றன. இந்த இரண்டும் பாபாவை வெளிப்படுத்தவும் செய்கின்றன, மேலும் அநேக ஆத்மாக்களை பாபாவோடு இணைக்கவும் செய்கின்றன. நம் முகத்தில் சதா ஆன்மீக பொலிவு வெளிப்படுவதற்காக என்ன செய்யலாம்? நம் மனதில் அனைவருக்காகவும் சுப பாவனைகள் இருக்க வேண்டும். தெய்வீக தன்மையின் ஒளியால் நமது நெற்றியானது பிரகாசமாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்களின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், அனைத்துமே முகத்தில் வெளிப்படுகின்றன. முகம் என்பது நமது மனநிலையின் கண்ணாடியாகும். நம் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் விஷயங்கள் அனைத்துமே முகத்தில் வெளிப்படுகின்றன. நாம் நமது சிந்தனைகளை உயர்ந்ததாக ஆக்குவோம். நமது மனநிலையை உயர்ந்ததாக்குவோம். நமது சுயமரியாதையை உயர்த்தி கொள்வோம். நம் மனதில் எந்த ஒரு ஆத்மாவிற்காகவும் சுபமற்ற எண்ணங்கள் இருக்குமென்றால் நம் முகத்தில் அதன் சின்னம் அவசியம் தென்படும். ஒருவர் எத்தனை பெரிய எதிரியாக கூட இருந்தாலும் நாம் அவர்கள் மீது சுபபாவனைகள் தான் வைக்க வேண்டும். நமது சுபபாவனைகள் பிறரது பகைமை உணர்வை கூட அழித்துவிடும். நம் முகத்தில் ஆன்மீக தன்மை இருக்க வேண்டும். யோகத்தின் பொலிவு தென்பட வேண்டும். இதன் மீது நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். உள்நோக்கு தன்மையின் பயிற்சியால் ஆன்மீக தன்மை வெளிப்படும். ஞான சிந்தனையின் மூலமாக முகத்தில் ஆன்மீக தன்மை வெளிப்படும். மிக நன்றாக அசரீரி பயிற்சி செய்வோமானால் ஆன்மீக தன்மை வெளிப்படும். இந்த உலக நாடக விளையாட்டினை விளையாட்டாக பார்ப்போம் என்றால் நம் முகத்தில் ஆன்மீக தன்மை இருக்கும். எனவே நமது நல்ல மனநிலையின் மூலமாக ஆன்மீக பொலிவை அதிகரிப்போம். நம் முகத்தில் திருப்தி தன்மை இருக்க வேண்டும். மகிழ்ச்சி வெளிப்பட வேண்டும். இதுவே ஆன்மீக பர்சனாலிட்டி ஆகும். சிந்தித்து பார்ப்போம். பகவானையே அடைந்த பின்பும் ஒருவர் திருப்தியாக இல்லை என்றால் வேறு எதன் மூலம் அவர் திருப்தியாக இருப்பார்? நாம் இதனை பற்றி சிந்திக்க வேண்டும். ஹே பிரபு, உங்களை அடைந்து நாங்கள் அனைத்தையும் அடைந்து விட்டோம். உங்களது ஞானத்தை அடைந்து நாங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு விட்டோம். உங்களது திருஷ்டியை பெற்று அனைத்தையும் அடைந்துவிட்ட அனுபவத்தை அடைகிறோம். உங்களது வரங்களை பெற்று நாங்கள் நிரம்பி விட்டோம். உங்களது சக்திகளை அடைந்து நாங்கள் முழுமையான சக்தி வாய்ந்தவராகிவிட்டோம். இவ்வாறு நம் மனதிலிருந்து குரல் வெளிப்பட வேண்டும். மேலும் நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வெளி உலகில் கூட பலர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் பல சாதனங்கள் கிடைத்திருக்கின்றனவோ இல்லையோ, ஆனால் அவர்களுக்கு பெரியதாக ஆசைகள் இல்லை.
அதிகப்படியான ஆசைகள்தான் மனிதரின் நிம்மதியை, மகிழ்ச்சியை பறிக்கின்றன. நமது ஆசைகள் மீது கடிவாளமிடுவோம். சின்ன சின்ன ஆசைகளால் நமக்கு என்ன கிடைக்கப் போகின்றன? அவை நம்மை எவ்வாறு திருப்திப்படுத்த முடியும்? நாமோ அனைவரது ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாவோம். ஆனால் எந்த ஒரு ஆத்மா தனது ஆசைகளுக்கே அடிமையாக இருப்பாரோ அவர் எவ்வாறு பிறருடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியும்? எனவே வாருங்கள், நமது முகத்தையும் நடவடிக்கையையும் உயர்ந்ததாக்குவோம். பாபாவை வெளிப்படுத்துவோம். நாம் கர்மத்தின் களத்தில் இருக்கும்போது நமது மனநிலை எவ்வாறு இருக்கிறது? நமது மனதின் நிலை வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. நாம் நடக்கும்போது நம்மை சுற்றி நாலாபுறங்களிலும் தூய அதிர்வலைகள் பரவுகின்றனவா? இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு இன்று முழு நாளும் ஓர் அழகான பயிற்சியை மேற்கொள்வோம். பாபா ஆயிரம் புஜங்களோடு என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். அவரது ஆயிரம் புஜங்களின் குடைநிழலுக்கு கீழே நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். நம் மீது எந்த மாய மந்திரமோ சூனியமோ எதுவுமே வேலை செய்ய முடியாது. அவரது குடைநிழலின் கீழே முழுவதுமாக நான் பயமற்றவனாக இருக்கிறேன். எவ்வாறு முட்கள் நிறைந்த காட்டில் சிங்கம் தனியாக பயமற்று உலா வருகிறதோ அதுபோன்று இந்த கலியுக காட்டில் நாம் உலா வருவோம்.